ஆனால் அப்படி நடத்தினால் மட்டும் போதாது, அதற்கு என்ன ஆல்டர்னேட்டிவ், அதாவது மாறுபட்ட சூழ்நிலையிலும் தொடர்ந்து நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு மாற்று ஏற்பாடு, ஒரு மாற்று சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் நமது நாட்டிலே. அது மக்களுடைய இந்த பலவீனமானவர்களுக்கு அமைதியையும் கண்ணியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சட்டமாக கொண்டு வரப்பட வேண்டும். அப்படிப்பட்ட அந்த உண்மை மார்க்கத்தை, உண்மையான ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு மார்க்கத்தை, ஒரு வழிமுறையை நம் நாடு பின்பற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய கனவு. எப்படி அந்த உண்மை மார்க்கம் இந்த ஏழை எளியவர்களுக்கெல்லாம் உரிமைகளை கொடுக்கின்றதோ, பெண்களுக்கு அவர்களுடைய உரிமைகளை கொடுக்கின்றதோ, அவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கின்றதோ, இப்படிப்பட்ட அந்த உரிமைகளும், இப்படிப்பட்ட அந்த மார்க்கம், இப்படிப்பட்ட ஒரு செயல், ஒரு ஏற்பாடு நம்முடைய நாட்டில் செயல்படுத்த வேண்டும். பெண்களுக்குரிய கண்ணியம் கொடுக்கப்பட வேண்டும். பெண்களை மிக கேவலமாக, இழிவாக, கொச்சையாக சித்தரிக்கப்படக்கூடிய சினிமாக்கள், பாடல்கள் இதெல்லாம் நம்முடைய நாட்டிலிருந்து ஒழிய வேண்டும் என்பதை நம்முடைய அவா. இஸ்லாம் இதுக்கெல்லாம் தீர்ப்பளிக்கின்றது. இஸ்லாம் என்ற கூடிய இறைவன் நமக்கு கொடுத்த அந்த வாழ்க்கை முறையில் அனைத்து தரப்பினர்களுக்கும் உரிமைகள் தரப்பட்டிருக்கின்றது. இத்தகைய உரிமைகளும் இஸ்லாம் கொடுக்கக்கூடிய அந்த உரிமைகளும் சுதந்திரமும் பாதுகாப்பும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நாடாக நம்முடைய நாடு மலர வேண்டும் என்ற கனவுதான் நாம் காண வேண்டும். கனவு என்பது வெறும் கனவோடு நின்றுவிடக்கூடாது. 60 ஆண்டு காலமாக நாம் கனவு கண்டுதான் கொண்டிருக்கின்றோம். ஆனால் எந்த மாற்றமும் இல்லை. இவையெல்லாம் நடக்க வேண்டும் என்றால் நம்மிடம் நம்பிக்கை இருக்க வேண்டும், அர்ப்பணிப்பு இருக்க வேண்டும், பொறுப்பு வர வேண்டும். அப்படி இந்த மூன்றும் இல்லை என்றால் எதுவுமே நடக்காது. ஆக நாம் நம்முடைய நாட்டுடைய முன்னேற்றத்திற்காக நாம் பாடுபடுவோம். சமூகத்தை சீர்திருத்தக்கூடியவர்களாக பெண்கள் முதலிலே இதில் அடியெடுத்து வைக்கக்கூடியவர்களாக நம்முடைய நாடு மலர வேண்டும். நாம் இதற்காக கனவு காண்போம். அதற்கேற்றவாறு நம்முடைய உழைப்பை அதற்காக செலவிடுவோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் இறைவனுக்கு.